காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சிபுரம் ஒன்றியத்துக்குட்பட்ட மேல்சிறுனை கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சக்கர தத்த ஸ்ரீ பாத ஸ்ரீ சாய் பீடம் பகுதியில் இன்று ஸ்ரீ திரு விக்ரம மகாதேவ ஞான வல்லப தத்தாத்ரேயர் மகாயாகம் ஆலய நிறுவனர் ஸ்ரீ லலிதா வல்லபா அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் பாஜக தேசிய செயற்குழு உறுப்பினர் எச்.ராஜா அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்வில் பாஜக மாவட்ட தலைவர் KS Babu அவர்கள் தலைமையில் பாஜக மாவட்ட துணைத் தலைவர் ஜம்போடை சங்கர், பாஜக மாநகர மேற்கு மண்டல தலைவர் காஞ்சி ஜீவானந்தம், பாஜக காஞ்சி மேற்கு ஒன்றிய தலைவர் தமிழரசன், வாலாஜாபாத் மேற்கு ஒன்றிய தலைவர் காரை பூபதி, பாஜக மாநில பொதுக்குழு உறுப்பினர் ஓம் சக்தி பெருமாள் மற்றும் பாஜக மாவட்ட ஒன்றிய கிளை நிர்வாகிகளுடன் சிறப்பாக நடைபெற்றது.
இந்த ராவண சம்ஹாரத்துக்காக இப்படி புராணங்கள்லாம் போயிட்டு அப்படியாப்பட்ட ஒரு ஆகையினால அவனுக்கு வந்து ஒரு தெய்வத்துக்கு சமானமான ஒரு இடத்துக்கு அவன் போனான். மகாராஜா சாத்துரியாஜனம் பண்ணான். தப்பு பண்ணுறது குறை போடுற காரியங்கள்லாம் நிறைய உண்டு. முடிஞ்ச உடனே ஸ்வஸ்தானத்துக்கு போயிடுறான். ஆனால் இவர் மட்டும்தான் என்ன பண்ணுறாருன்னா, எப்பெல்லாம் குருநா
ஏன்னா நம்ம சனாதன ஹிந்து தர்மத்தில் இதுக்கேனோ எல்லா துஷ்டனும் சனாதன தர்மத்துக்கு விரோதியாக இருக்கான். அதை அழிச்சுடணும் கொசு மாதிரியா, அதெல்லாம் ஒன்றும் முடியாது. அது என்ன காரணம்? துஷ்டனால சனாதன தர்மத்தை ஏற்றுக்க முடியாது. காரணம், இந்த சனாதன தர்மம் நமக்கு சனாதன தர்மம்னா என்னன்னு சுப்ரீம் கோர்ட் இப்போ ரீசெண்டாக சொல்லியிருக்கான். ஹிந்து மதம் தான் சனாதன தர்மம்னு கோர்ட்டு சொல்லிட்டான். அதுக்கு மேலே அப்பீல் கிடையாது, ஏன்னா சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்டான். காரணம், இந்த தேசத்தில் வேதங்கள் உபநிடதங்கள் இதெல்லாமே என்ன? சாதுக்கள் சன்னியாசிகள் மகான்களோட அனுபவம் தான் வேதம்.
ஆடி பௌர்ணமிங்கிறத குரு பூர்ணிமா, வியாச பூர்ணிமா என்று நாம் அழைப்பது வழக்கம். நம்ம சனாதன ஹிந்து தர்மத்தில் குருநாதருக்கு மரியாதை செய்கிற நாள் இது. ஏன்னா சனாதன இந்து தர்மத்தில் கல்வி கொடையாகவே வழங்கப்பட்டது.
அதனால் யாரும் இன்னைக்கு எல்கேஜி 80,000 கொடு, லட்ச ரூபா கொடுன்னு கேட்குற மாதிரி கல்வி வியாபாரமாக இல்லை. வியாசர் குறிப்பாக இந்த இடத்துல சொல்ல அவசியம் இருக்குங்கிறதுனால சொல்கிறேன். ஏதோ சனாதன இந்து தர்மத்தில் வந்து ஏதோ ஜாதியில் பிறந்தவன் தான் படிப்பான், மற்றவங்களை படிக்க விட மாட்டாங்க, வேதம் படிக்க அனுமதி இல்லை, இப்படியெல்லாம் பேசுகிற தற்குறிகள், முட்டாள்கள், இவங்கெல்லாம் வேண்டுமென்றே சனாதன இந்து தர்மத்துக்கு எதிராக கிறிஸ்தவ மிஷினரிகள் பரப்பச் சொன்னதை பரப்பியவர்கள். ஏனென்று சொன்னால், வேதவியாசர் மச்சகந்தி என்கின்ற மீனவத்தாயின் மகன். அவர் கொடுத்தது தான் என்ன? இந்துக்கள் புனிதமாக கருதுகிற வேதம். வேதங்களை வகுத்து கொடுத்தவர் வேதவியாசர். அது மட்டும் இல்லை, இப்போ நிறைய பேர் இருக்காங்க இந்த கிறிஸ்டின் மிஷினரிஸினுடைய கையாட்கள். அவங்களுக்கு இந்த கிராமத்தில் உண்டு கூலிக்கு மாரடிக்கிறதுன்னு. யாராவது இறந்து போனால் மாரடிச்சு பிளாக்கணம் போடுவாங்க அந்த காலத்தில். அதை கூட கூலிக்கு வந்து செய்கிறவங்க. அந்த மாதிரி இவங்க எல்லாருமே அந்த மாதிரி வெள்ளைக்காரன் வந்து தான் எங்களை படிக்கிறதுக்கு வச்சான் அப்படின்னு பேசுகிறவங்கெல்லாம் இந்த கூலிக்கு மாரடிக்கிற கூட்டம். நான் வந்து எப்போவுமே I use to call spade a spade. வந்து உண்மையை யதார்த்தத்தை பேசுகிறதுல தவறு இல்லை. அதனால் இவங்க தான் வந்து எங்களை படிக்க வச்சாங்க. வள்ளுவர் யார் சொல்லி படித்தார்? ஔவையார் யார் சொல்லி படித்தார்? அது மட்டும் இல்லை, இப்போவும் சொல்கிறேன், நான் ஏதோ புராண காலம் பற்றி பேசலை. இப்போவும் பிரிட்டிஷ் லைப்ரரியில் இருக்குது, இங்கே ரொம்ப ரேராக இந்தியன் லைப்ரரிஸ் இருக்குது. நெட்டில் போனீங்கன்னா கிடைக்கும். எ பியூட்டிஃபுல் ட்ரீ அப்படிங்கிற புஸ்தகம். பாரத தேசத்தில் literacy rate just before Macaulayan system of education எவ்வளோ பர்சன்டேஜ் இருந்தது? 96%. நாம் திண்ணை பள்ளிக்கூடம்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஏன் பள்ளிக்கூடம் திண்ணையில் நடந்ததால் திண்ணை பள்ளிக்கூடமா? இல்லை, இந்த தேசத்தில் திண்ணையெல்லாம் பள்ளிக்கூடமாக இருந்தது. கல்வி எல்லாருக்கும் பொதுவா, அதை தானமாக கற்றவர்கள் கற்றுக் கொடுத்தது எது? தானமாக கற்றுக் கொடுத்தார்கள். ஆகவே அந்த மாதிரியான ஒரு பாரம்பரியம்தான் சனாதன இந்து தர்மம். இதை இப்போ வேளச்சேரியில் சன்ஷைன் ஸ்கூலில் 1.5 லட்சம் 2 லட்சம் ஃபீஸ் வாங்கிட்டு ஸ்கூல் நடத்துகிறவன் இந்த சனாதனத்தை ஏற்றுப்பானா?
ஏற்றுக்க மாட்டான். அதனால தான் சனாதன இந்து தர்மத்தை கொசு அழிக்கிற மாதிரி, டெங்கு மலேரியா கொசு மாதிரி அழிச்சுடணும்னு ஏன் பேசுகிறானுங்க? இந்த சனாதன ஹிந்து தர்மம் அவங்க நடத்துகிற ஸ்கூல் சிஸ்டத்துக்கு எதிரானது. நீ 1.5 லட்சம், 2 லட்சம், 4 லட்சம் மக்களை கொள்ளையடிக்கிற குடும்பம். இந்த சனாதன இந்து தர்மத்தை பற்றி இழிவா பேசிய உதயநிதி ஸ்டாலின் யாரு? அவங்க நடத்துகிற பள்ளிக்கூடம் Velachery Sunshine School. What is the fees they charge? ஆனால் இந்த சனாதன இந்து தர்மம் இன்னைக்கு வியாச பூர்ணிமால இது சொல்றது முக்கியங்கிறதுனால சொல்கிறேன். இன்றைய தினம் மாணவர்கள் தங்களால் முடிந்தால் முடிந்ததை குருநாதருக்கு கொடுக்கணும். நீ இவ்வளோ கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அவ்வளோ உன்னதமான ஒரு சனாதன இந்து தர்மத்தை பற்றி இழிவாக பேசுகிற கூட்டத்திலிருந்து நம் பண்பாட்டை கலாச்சாரத்தை காப்பாற்ற வேண்டும். அதுக்கு எல்லாரும் வந்து முன் வரணும். அதுக்கு ஊடகவியலாளர்கள் இன்னைக்கு ஏன் வியாச பூர்ணிமா ராஜா என்ன சொன்னான்னு ஒரு விவாதம் பண்ணுங்களேன். டாக் ஷோ நடக்கவே மாட்டேங்குது, அது நீங்கள் நடத்தணும்னு கேட்டுக்கொண்டு நான் வந்து சொல்ல வந்ததை முடிச்சுக்கிறேன்.
உதயநிதி முதலமைச்சர், துணை முதலமைச்சராக
தமிழ்நாடு ஹிந்து தர்மத்துக்கு மிகப்பெரிய ஆபத்து வர காத்திருக்குன்னு அர்த்தம். நான் சொல்லலை,
அதுக்கு இன்னைக்கே கூட வந்து அனுமதி தர மாட்டேன்.
அவர் வந்து பேசினது சனாதன இந்து தர்மத்தை அழிச்சுடுவேன்னு. அதனால நம்மளை அழிக்கிறேன்னு சொன்ன நபருக்கு அதிக அதிகாரம் வருமானால் ஹிந்து தர்மத்துக்கு, ஹிந்து மதத்துக்கு, ஹிந்து கோவில்களுக்கு ஆபத்து. அதனால தான் இன்னைக்கு கூட தமிழ்நாடு முழுக்க ஹிந்து முன்னணி நடத்துகிற அரசே ஆலயத்தை விட்டு வெளியேறு என்கின்ற கோரிக்கைக்கான ஆர்ப்பாட்டங்கள் தடை செய்யப்பட்டிருக்கு. ஹிந்து விரோத ஸ்டாலின் அரசு. அதனால ஹிந்துக்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும்னு கேட்டு.
சார், இந்த நிதி ஆயோக் கூட பல்வேறு துறைகளில் தமிழகம் முதலிடம் வகிக்கிறதுன்னு சொல்லிட்டு அறிக்கை விட்டு இருக்கு. அதை பற்றி
சார், நான் வந்து தமிழகம் இல்லை தமிழகம் இதாக இருக்கிறது காரணம் திராவிடியன் ஸ்டாக் இல்லை.
அதுல கல்வியும் ஒன்று இருக்கு.
In spite of these regressive forces, திராவிட இயக்கங்கள் என்கின்ற அழிவு சக்தி இருந்தும் தமிழக மக்களால், நம்முடைய பாரம்பரியத்தால், நம்முடைய பழக்க வழக்கத்தால், நம்முடைய முனைப்பால் தமிழ்நாடு முன்னாடி இருக்கு. Not because of you, it is in spite of you.
Armstrong கொலை வழக்கு வந்துட்டு தொடர்ந்து விறுவிறுப்பாக நடக்குது. நம்ம சிபிஐ விசாரணை கேட்டு
ஆமாம், எதுக்கு திருவேங்கடத்தை கொன்னாங்க? நீங்களாம் அதை கொலைன்னு தானே கூப்பிடுறீங்க? இல்லை டிஸ்கஷனில் என்கவுண்டர்மீங்களா?
என்கவுண்டர் சொல்றது கொலை.
No, I say 100% a murder. ஏன்? அவர் 6 நாள் முன்னாடியே கைதாயிட்டார். காலையில் 5 மணிக்கு அந்த இடத்துக்கு, 6 மணிக்கு அந்த இடத்துக்கு போனோம்னா நீ 5 மணிக்கே கிளம்பியிருக்கணும்.
எப்போதும் பெரேடு ஜெயில் இன்மேட்ஸுக்கு நடத்தி அவங்க வெளில கூட்டின்னு போகிறது 5:30 மணிக்கா? ஒன்று. ரெண்டாவது, 5 நாளாக உங்கள் கஸ்டடியில் இருக்கவங்ககிட்ட ஆயுதம் எங்கேருந்து வந்தது? Police has to explain a lot. ஏன்னா இதில் சந்தேகங்கள் நிறைய இருக்குது. நான் உங்களுக்கு ஒரு கிளாரிங் கேஸ் சொல்கிறேன்னா, 2003 2004 திரு வெங்கடேச பண்ணையார் என்கவுண்டர்னு சொன்னாங்க. வெங்கடேச பண்ணையார் கொலை, இந்த தமிழ்நாட்டிலே அதை கொலைன்னு சொன்ன ஒரே நபர் ஹெச் ராஜா தான். அப்போ நான் சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்தேன். போலீஸ் டிசி போய் பாயிண்ட் பிளாங்க்ல படுக்கையிலேருந்து ஏந்து வந்த நபரை கொன்னது தான் வெங்கடேச பண்ணையார் படுகொலை. அது மாதிரி இதுவும் படுகொலை. அதனால் இதில் ஏன் பண்ணணும்? They have a lot to hide. இதில் ஈடுபட்டு இருக்கின்ற என்னென்ன ஆளுகின்ற கூட்டத்தில் இருக்கின்ற அவர்கள் இதில் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு. அதனால முதல் நாள் எல்லா எதிர்கட்சியும் சிபிஐ என்கொயரி மாத்திரம்தான் உண்மையை வெளில கொண்டு வரும். இவரோட சிபிசிஐடின்னா அது அறிவாலய போலீஸ் தானே, அதில் எப்படி உண்மை வெளில வரும்? இப்போ திருவேங்கடம் இஷ்யூவு இது வந்து நீதிமன்றமே சுவ மோட்டோ இந்த கேஸை எடுத்து நடத்தணுங்கிறது என்னோட ப்ரேயர். அதனால் இந்த ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் உண்மைகள் வெளியே வருமா, உண்மையாக விசாரணை நடக்குமா அப்படிங்கிறது திருவேங்கடம் கொலையிலேருந்தே நமக்கு சந்தேகத்தை கொடுக்கும்.
அதே போல் நேற்று ஊர்வலம் நடத்தினாங்க. அந்த ஊர்வலத்துக்கு வந்து திருமாவளவன் ஆதரவு கொடுக்கல, இல்லை சமுதாயப்பற்று அப்படி இப்படின்னு சொல்லும்போது விடுதலை சிறுத்தை இவங்க ஒரு ப. ரஞ்சித் சார்பில்.
அதாவது ஊர்வலத்தில் ஒருத்தர் இப்போ பிஜேபிலேருந்து யாராவது அதில் பங்கு பெறாதீங்கன்னு சொன்னாமா? இல்லை. அப்படின்னா நாம் சைட்ஸ் எடுக்கலைன்னு அர்த்தம். திருமாவளவன் ஏன் சொல்லணும்? இதுவே பட்டியல் சமுதாய மக்கள் ஆதரவை யார் பெறுறதுங்கிற போட்டியில் நடந்திருக்கலாம்ல. ஈவன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை கூட பட்டியல் சமுதாய மக்களின் ஆதரவை பெறுகின்ற போட்டியிலே கூட இது நடந்திருக்கலாம். கேங் ரைவல்ரி இருக்கலாம், போலீஸ் என்னெல்லாம் சொல்லுதோ அதெல்லாம் சந்தேகம் இருக்கலாம். ஆனால் இந்த திருவேங்கடம் படுகொலைங்கிறது காவல்துறை பக்கத்தில் இருக்கின்ற நியாயங்களை அழிச்சிடுச்சு. அதனால் திருமாவளவன் ரெண்டாவது நீங்கள் இனிமேல் கொஞ்சம் திருத்திக்கிண்டா நல்லது. திருமாவளவன் பட்டியல் சமுதாயத்தினுடைய பாதுகாவலர் இல்லை, என்னைக்குமே இருந்ததில்லை. அவர் மாற்று மத மேடையிலே ஏறி பட்டியல் சமுதாய மக்கள் சாம்பவர்கள், ஆனால் அவர்களுடைய கலாச்சாரம் பண்பாட்டுக்கும் எதிராக பேசுகிற நபர் இந்த திருமாவளவன் என்கின்ற தீய சக்தி. ஏன்னா நான் அது எப்போவுமே தெளிவாக இருக்கேன். சரக்கு மிடுக்கு பேச்சுக்கு சொந்தக்காரன் நாகரிகமான நல்ல மனிதனாக இருக்க முடியாது, தீய சக்தி தான். அதனால அந்த தீய சக்தி தன்னை வெளிக்காட்டின்னு இருக்கு நேத்திக்கு. நன்றி.